ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ பிறந்த ராசியை தொட்டு விட்டாய். நிச்சயமாக உன் வாழ்க்கை உச்சத்தில்தான் இருக்கும். கவலையே படாதே, கவலைப்படக்கூடாது. நல்ல நேரம் இது. நல்ல நேரங்காலம் உனக்கு துலங்கி இருக்கிறது. இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். கவலைப்படாதே. உன் முருகன் சொல்கிறேன், உன் முருகன் மேல் நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக உன் ராசியை தொட்ட வேளையில் உன் வாழ்க்கை உச்சத்திற்கு செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உன் முருகன் உன்னை கோபுரத்தின் உச்சியில் தூக்கி வைக்கப் போகிறேன். உன்னுடைய இப்போதைய நிலை கண்டு சிரித்தவர்கள் நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை கண்டு திகைத்து நிற்கப் போகிறார்கள். இது நான் உனக்கு தருகின்ற சத்திய வாக்கு. நிச்சயமாக நடக்கும், பலிக்கும். நல்ல நேரம் என்பதால் தான் உன் ராசியை இப்போது தொட்டுள்ளாய். என் பிள்ளைக்கு உன் முருகன் நல்ல வாக்கு தந்து விட்டேன். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். உன் மனதிற்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை நீயே கேட்டுக்கொண்டிருந்தாய். இதோ நம்பிக்கையோடு வாக்கு தருகிறேன். உன் தகப்பனான நான் உனக்கு எப்போதும் நல்ல வாக்கினை மட்டும்தான் தருவேன். என் பிள்ளைகள் ஒருபோதும் கெட்டுப்போக நான் விடுவதில்லை. சின்ன சின்ன தயக்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது, அதை விட்டுவிடு. நிச்சயமாக இனி வரும் நாட்கள் எப்போதும் போல் அல்லாமல் பெருத்த மாற்றமாக இருக்கும், நல்ல மாற்றமாக இருக்கும், நல்ல நல்ல சம்பவங்கள் நடக்கும். உன் வாழ்க்கையில் எப்போதுமே இதெல்லாம் நடக்காது என்று நினைத்த நீ நிச்சயமாக உனக்கானது நடக்கப் போகிறது. உன்னை நான் நிச்சயமாக ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன். பயப்படாதே. யாம் இருக்க பயமேன் தங்கமே. எத்தனையா கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் உன்னை காத்து வந்து விட்டேன். இனிமேலும் உனக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் உன் முருகன் நான் காத்தருள்வேன். உன் மனதில் என்னென்னவோ ஓடுகிறது, எதை கண்டும் பயப்படாது. உன் வாழ்க்கை சீராகும். உன்னை நிலைப்படுத்தி சந்தோஷமாக்குவேன்.
உன் முருகன் உனக்காகத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். என் பிள்ளையின் வெற்றியில் நானும் சந்தோஷம் அடைவேன். என் பிள்ளையின் வெற்றியில் உன்னை விட அதிகமாக சந்தோஷப்படுவது உன் முருகன்தான் என்பதை மறந்து விடாதே. உனக்கு எப்போதும் இந்த முருகனுடைய ஆசீர்வாதம் உறுதுணையாக இருப்பதால் தான், உனக்கு நல்ல வழி காட்டுவதால் தான் நல்ல நேரத்தில் உன் ராசியை தொட்டுள்ளாய். இனி நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கப் போகிறது. பயப்படாதே. யாருக்குமே களங்கம் நினைக்காத பிள்ளை நீ. யாருக்குமே துரோகம் நினைக்காத பிள்ளை நீ. ஆனால் நீ பலரால் பல துரோகங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் உனக்கு மன வருத்தம் ஏற்பட்டு விட்டது. உனக்கு கஷ்டத்தை தருபவர்களான் நிறைய பேர் இருக்கிறார்கள். யாரும் உனக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. எத்தனையோ பேருக்கு என்னென்னமோ நீ செய்கிறாய், ஆனால் அவர்கள் கஷ்டத்தை மட்டும் தருகிறார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்போது உதவி செய்யாமலும் அதை பார்த்து ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதே. இனி அந்த நேரம் காலமெல்லாம் மாறிவிட்டது. இனி எல்லாம் ஒதுங்கி விடுவார்கள். தேவையில்லாதவர்கள் எல்லாம் ஒதுங்கி விடுவார்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நான் அவர்களுக்கான பாடத்தை புகட்டிக்குவேன். நீ மனதிற்குள் கலக்கமடையாதே. என்ன செய்தாலும் எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருக்காது. நல்லது செய்தால் கூட உன்னை தள்ளித்தான் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீயே நேரங்காலம் சரியில்லை என்று மட்டும் நினைத்து விடக்கூடாது. உன் மன வருத்தத்திற்கெல்லாம் நிச்சயமாக நல்ல நல்ல தீர்வைத்தான் தரப்போகிறேன். இந்த வாழ்க்கையானது உனக்காக படைக்கப்பட்டது. அதற்காக நீ சந்தோஷமாக வாழ வேண்டுமே தவிர எதற்காகவும் யாரையும் நினைத்து வருந்தி உன்னை நீயே கெடுத்து கொள்ளக்கூடாது, உன் வாழ்க்கையும் கெடுத்து கொள்ளக்கூடாது. இங்கு எல்லோரும் எதை எதையோ சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். நீ யாரையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நீதான் வாழ்ந்தாக வேண்டும். அவர்கள் வாழ்க்கையை அவர்கள்தான் வாழ்ந்தாக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் வாழப்போவதில்லை. உனக்கு யாரும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட வேண்டாம். உன் வாழ்க்கை நீ பார்த்துக்கொள். உனக்கானதை நீ செய்து கொடு. உனக்கு தேவையானதை நீ தேடிக்கொடு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே.
உன்னுடைய ராசியானது உன் வாழ்க்கையை இப்போது அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திச் செல்லப் போகிறது. இனி நீ நினைக்கும் செயலெல்லாம் வெற்றி பெறும். தொட்டதெல்லாம் துலங்க பெறும். நிச்சயமாக உன்னை விட்டு தேவையில்லாததெல்லாம் நீங்கிவிடும். தெளிவாகச் சொல்கிறேன் உன் முருகன், நம்பிக்கையோடு சொல்கிறேன் உன் முருகன். உன் ராசியை தொட்ட வேளையில் மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய உச்சத்தை அடையப் போகிறாய். உன்னுடைய இந்த வாழ்க்கையானது உனக்கு இனி எப்போதும் நல்ல நேரமாக இருக்கப் போகிறது. உன்னுடைய கெட்ட காலம் முடிந்து விட்டது என்றுதான் நான் சொல்கிறேன். இந்த ராசியில் நீ பிறந்திருப்பதால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உச்சத்தில் தான் இருக்கும். பல தடைகளை தாண்டி வந்திருக்கிறாய். தடைகளும் தடங்களும் இல்லாதவர்கள் இங்கு யாருமே கிடையாது. வாழ்க்கை என்பது தடையும் இருக்கும், தடங்களும் இருக்கும். அத்தனை தடைகளையும் அத்தனை தடைகளையும் உடைத்திருக்கின்ற சக்தி படைத்த ராசியில் பிறந்திருக்கிறாய் அல்லவா நீ? நல்லதொரு வெற்றி காலம் பிறந்து விட்டது. இதுவரை நீ கண்ட கனவுகள் எல்லாம் உனக்கே நிச்சயமாக பலிக்கப் போகிறது. உன் முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். மனக்குழப்பத்தோடு இருக்காதே, மன தெளிவோடு இரு. நல்லபடியாக வாழப்போவது உறுதி. நிச்சயமாக நீ வெற்றியை எட்டி விடுவாய், எந்தவித சந்தேகமும் இல்லை. உனக்கு நேரம் நல்ல நேரமாக உதித்து விட்டது. நல்லபடியாக வாழப்போகிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.